வணக்கம். தொடர்ச்சியாக வீடியோ போடுறத நான் நிறுத்திட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு யூடியூப்பில் இப்போ அண்ணன் ஆதவன் அண்ணன் சொன்னார், த தனியாக பேசுனா அது வந்து ஒரு புலம்பல் மாதிரி தான் ஒருன்ற மாதிரி சொன்னார். எனக்கு ஏதோ அதை எதிர்க்க ஒரு ஆள் இருக்கணும், கேட்குறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும், அப்போ தான் அது விவாதமாக இருக்கும். நீ ஏன் தனியாக இருக்கிறது ஏதோ ஒரு வகையான புலம்பல்ன்றத சொன்னார். அது உண்மை இருந்ததாக தான் நினச்சேன் நான். அதனால தான் தொடர்ச்சியாக ஒரு ஒன்றரை மாதம் மூணு மாதமே ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் வீடியோ போட்டு. ஏன் ஏன்னா நிறைய தேடல். அதுக்கப்புறம் அண்ணன் சொன்னது கரெக்டாக. அதை பவான ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பவானை கதை சொல்ல கேட்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் சரி நம்ம நிறைய நேரம் ரா இரவு ராவு பகலாக அதையே கேட்டுட்டு இருந்தேன். இந்த அசோகமித்திரன், கானாசு அவங்கள பற்றிலாம் சொல்லும்போது, ஜெயகாந்தன் ஜெயகாந்தனுடைய கதைகள்லாம் சொல்லும்போது இவ்வளோ மனம் பதப்பட்டு போனது. நம்மளும் ஏதாவது பண்ணலாம்னு தோணுச்சு. அதை ப ஒரு பத்து புக்கு படித்தா ஒரு புக்கு எழுதணும்னு தோணும் இல்லையா? அது மாதிரி என்னுடைய வெறுமனே இருக்கிற நேரங்களை பேச்சாளர் சபையில் நான் கழிப்பது ரொம்ப வாடிக்கையாக போச்சு. சின்ன வயசுலேருந்தே யாராவது ஒருத்தர் பேசுகிறாங்க, ஏதோ ஒரு பாட்டு கச்சேரி ன்றதுன்னா அந்த இடத்துல நான் அதில் காசு வாங்கலை, ஃப்ரீன்னா கண்டிப்பாக நான் அதில் அதில் நான் கண்டிப்பாக ஒரு அங்கம் வகிப்பேன். ஏன்னா பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கிறேன். அந்த எனக்கு அது அது ஒரு இது. அங்கே எங்கே யாருன்னா கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக போயிடுவேன். அது கம்யூனிச சித்தாந்தமாக இருந்தாலும் இருக்கட்டும், வள்ளலார் மன்றமாக இருந்தாலும் இருக்கட்டும், அப்புறம் திருவாசக பட்டறையாக இருந்தாலும் ஏதோ ஒரு பேச்சு என் காதுக்குள்ளே கேட்டுகிட்டே இருக்கணும்னு தான் தோணும் தோணும். அதே மாதிரி எனக்கு முதல் முதல்ல திருக்குறள் மேலே தான் பரிச்சயம் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தாண்டி அகநானூறு புறநானூறு போகலான்னா அதுக்கான புரிதலுக்கான தனியாக படித்து புரிஞ்சிக்கிற அளவுக்கு எனக்கு வந்து அவ்வளோ திறமை எனக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். நான் பத்தாவது படித்த ஒரு சின்ன கம்பெனியில் வேலை செஞ்சிட்ருக்கேன். அதுக்காக தான் அந்த திருவாசக பட்டறை, அது திருவாசகத்துக்கு உருவாக உருகாதார் ஒருவரும் இல்லைன்ற மாதிரி அகம் புறம் பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் கலந்து பேசுவதற்காக தன் தன்னை மேம்படுத்தி கொண்ட மனிதர்களோடு தான் மேம்படுத்தி கொள்வதற்காக நான் அவர்கள் கூட பயணித்தேன். அவ்வளோதான். ஓ ஏதோ ஒரு ந ஒரு சபை சபை இருந்தால் அந்த இடத்துல போய் இருக்கணும்னு கடைசியாக புறவை கூடுகைன்னு சொல்லிட்டு பா வெங்கடேசன் நடத்தின புறவை கூடுகை ஒரு அஞ்சு கு குடுவை, அது எனக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நம்ம எனக்கு இப்போ ஐம்பத்தஞ்சு வயசாக இருக்குது. நான் நிறையா ஒரு மணி நேரத்தை கூட வீணடிக்காமல் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்ற ஒரு நிறைய தே இது இருந்தாலும் நான் பன்முகப்பட்டிருக்குது என்னுடைய இது ஒரு க பேச்சு, எழுத்து எல்லா விஷயத்துலையும் பன்முகப்பட்டதுனால இன்றைக்கி ஐம்பத்தஞ்சு வயசில் ஒரு அவங்க ஒரு புரிதலை ஏற்படுத்தினாங்க. நான் ஐம்பத்தஞ்சு வயசு ஆனாலும் ஒரு எல்கே க கலைன்னு எடுத்துக்கினாலும் கவிதைன்னு எடுத்துக்கினாலும் ஒரு எல்கேஜி மாணவன் தான், ஆரம்ப நிலையில் தான் இருக்கிறேன்னு சொல்லாமல் சொன்ன கூடுகை புரவி கூடுகை தான். அது ஏன்னா ஒன்றை நோக்கி நல்லா உற்று கவனிச்சிருந்தா ஏதோ ஒரு வகை ஏதோ ஒரு துறையில் நீ வந்து மேம்பட்டிருக்கலான்றது தான் சொல்லியிருக்கு. அது இல்லாமல் வாழ்வியல் சிக்கல் நமக்கு வந்து பெரிய சிக்கலாக இருக்குது. எனக்கு குடும்பம் ஆயிடுச்சு, குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள், தொழில் தொழிலகத்துக்கு சார்ந்த பிரச்சனைகள், அதை தாண்டி அதை தாண்டி வியாபாரம், அப்புறம் மருத்துவம், சேவைன்னு பல முனைகளில் தன்னை தன்னுடைய நேரத்தை பகுத்து வேலை செய்து கொண்டிருக்கிற எனக்கு இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்க தான் செய்யும். கண்டிப்பாக இந்த வாழ்கிறதுக்கான ஒரு அடையாளத்தை இந்த கலை அன்பன் உருவாக்கணுங்கிறது தான் என்னுடைய குறிக்கோள். கண்டிப்பாக நான் வாழ்ந்த தடங்களை பதி பதிக்காமல் போ போக போகிறதில்ல. இருந்தாலும் இந்த பதிவுகள் என்ன, ஒரு எல்கே எல்கேஜி மாணவனாகவே இருக்கக்கூடாது, ஒரு பத்தாவது படித்தவன் தான், இப்போ குறைஞ்சபட்சம் பத்தாவது ஒரு டிகிரி என்ன நான் மேம்படுத்திக்கணும்னு தான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு மிகப்பெரிய பயிற்சி. அந்த பயிற்சி சாதாரணமாக நடந்துடுறதில்ல, கிடைச்சிடுறதில்ல. அவங்க ரெஃபர் பண்ண புத்தகங்களெல்லாம் பார்த்தா கனகனமான புத்தகங்கள், அதெல்லாம் வாசிக்கணும், நான் மேம்படுத்திக்கணும். ஆனால் டிஃபெண்டர் அன்டிஃபெண்டர்ன்ற ரெண்டு வார்த்தையை வந்து அவங்க எனக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நீ எதிர்பார்த்து இருக்கிறாயா, எதிர்பார்ப்புகளை சரி செய்ய போகிறாயான்றது தான். நான் வந்து நான் ஆரம்பத்தில் As win As ப்ராஜெக்ட் பண்ணும்போது நான் நஷ்டப்படக்கூடாது, என்னை சுற்றி இருக்கிறவங்களும் யார், என்னை நம்பினவங்க யாரும் நஷ்டப்படக்கூடாது, மாறாக அவங்க நம்ம எங்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா அவங்கள மேம்படுத்திக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை நம்ம செய்யணுன்றதுக்கு தான் நம்ம இதை ஆரம்பித்தோம். அதுக்கு பொருளாதாரம் தேவைப்பட்டது. அதனால் பிஎஃப் இஎஸ்ஐ எடுத்து நண்பர்கிட்ட கொடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி நல்லா போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ச சங்கடங்கள் இருந்தாலும் சரித்திரம், சங்கடங்கள் தான் சரித்திரத்தை உருவாக்குன்ற மாதிரி அது சாத்தியமான விஷயம் தானே. நான் அப்புறமா இன்னைக்கு காலையில் என் மன இணையரை கூப்பிட்டுக்கிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். அவங்களுக்கு வந்து மனவீதி மன தொந்தரவு எதனா இருக்குமா, இருதய இயக்கம் செயல்பாடு கொஞ்சம் குறைவாக இருக்குதுன்றதுக்காக சொன்னாங்க. இதை மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் அவங்க பெரிய நம்ம ஆளுங்கள்லாம் பார்த்துட்டாங்க. ஃபஸ்ட்டு சங்கடமாக இருந்தது. அதுக்கப்புறம் ம மனவியல் ஆய்வாளரிடம் போய் வ உக்காந்துருந்தோம், வெயிட் பண்ணியிருந்தோம். அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வெளியே வந்து உக்காந்து இருக்கும்போது ஒரு ஒன்றரை வயது குழந்தையை ஒரு இருபத்தி மூணு வயது பெண் பெண் சுமந்தபடி ஒரு ஒரு இருபத்தி ஏழு வயது இளைஞரை கூப்பிட்டு கூப்பிட்டு மன இயல் ஆளுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த தம்பி எதை கேட்டாலும் சொல்ல மாட்டேன்றாரு, பேச மாட்டேன்றாரு. இப்போ ஒரு மூணு மாதமாக இப்படி தானே இருக்கிறாருன்ற மாதிரி அவங்கக்கிட்ட சொன்னாங்க, என்கிட்ட சொன்னாங்க. ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா படித்தவன், நல்ல வேலையில் இருக்கிறாரு. இப்படி இருக்கும்போது இவருக்கு என்ன மன அவ அடிப்பட்ட மாதிரியோ இல்லை தலையில் கிலையில் அடிப்பட்ட மாதிரியோ எந்த ஒரு சிம்டம்ஸும் இல்லை, நல்லா இருக்கிறாரு. ஆனால் அந்த மனம் இயங்காத ம மாதிரி என்ன நிகழ்வு நடந்திருக்கும்ங்கிறது தான் எனக்கு நெஞ்சில் ஒரு ஈட்டி மாதிரி குத்திட்டுருக்கு. இந்த மனவளம் எந்த இடத்துல இருக்குது? மனம் சார்ந்த விஷயங்களை நோக்கி நம்ம எவ்வளோ படித்து படித்து ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பாதிச்ச பையன் அடுத்த வா ஒரு ஒன்றரை வயசு குழந்த, அது அது அதுக்கு என்ன தெரியும்? அந்த குழந்த அப்படியே பா சிரிச்சுக்கிட்டு இருக்குது. அவ இந்த பக்கம் ஒரு வெறுமனே ஒரு பொம்மை மாதிரி அந்த தம்பி உக்காந்துட்டு இருக்காரு. அந்த அம்மா அடுத்த கட்டத்துக்கு அந்த பெண் எப்படி காலம் போகும்ங்கிறது இவங்க இவங்க நல்லா ஆகிட்டு என்ன பண்ணுறது? கடவுள் அவங்களுக்கு நல்ல வழி காட்டணும்னு கே கேட்டுக்கிறேன். கூடுமான வரைக்கும் நம்முடைய மனவளத்தை பாதுகாத்து கொள்ள என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கலையன்பன். Okay, right.